ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். மங்களகரமான மார்கழி மாதம் பதினேழாம் பாசுரம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திருநன்னாள். இந்த நன்னாளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்று சொல்லும்படியான இந்த புத்தாண்டும் இன்றைய தினத்திலே வந்திருக்கின்றது. இன்றைய பாசுரத்திலே ஆண்டாள் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று தர்மம் செய்வதை பற்றி பேசுகின்றார். எப்படி இந்த பாசுரத்திலே நந்தகோபாலன் செய்த தர்மங்களை ஆண்டாள் போற்றி இருக்கின்றாளோ, அந்த தர்மங்களை எப்படி பெருமைப்பட அவள் எடுத்துரைத்திருக்கின்றாளோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த அறங்களையெல்லாம் செய்யும்படியான ஒரு நல்ல ஆண்டாக, இந்த அறங்களை நாம் செய்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் திருவருளாலே நாம் யாவரும் பெறக்கூடிய உயர்ந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்று ஆண்டாளையும் அரங்கனையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அனுப்பானடி ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சந்நிதியிலே எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த புத்தாண்டுக்கான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டிற்கான திருப்பாவை உபன்யாசமானது தினமும் மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையிலுமாக அனுப்பானடியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த வீர ஆஞ்சநேயர் சந்நிதியிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பர்கள் இந்த திருப்பாவை உபன்யாசத்திலும் கலந்து கொண்டு ஆண்டாள் நாச்சியாருடைய வேதம் தமிழ் செய்த மாறன் என்று கொண்டாடப்படக்கூடிய சுவாமி நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எப்படி பெருமையாக அமைந்திருக்கின்றனவோ, அதே போல வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த திருப்பாவையினுடைய அர்த்தங்களை எல்லாம் அறிந்து ஆண்டாள் நாச்சியாருடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சரணம். ரொம்ப சிறப்பு சாமி.